வணக்கம். லண்டனிலிருந்து வந்த கையோடு delhi பறக்கும் amaichar udhayanidhi. காரணத்தை கேட்டு அதிர்ந்து போன பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தை இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தலின் 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றுள்ளது. இந்த தேர்தலுக்கு இடையே delhi முதலமைச்சர் aravind kejriwal வருகை தேசிய அரசியலை புரட்டி போட்டுள்ளது. அதாவது 50 நாட்கள் சிறையில் இருந்த பின் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் kejriwal அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்துள்ளார். ஜாமீனில் வெளியே வந்துள்ள அவர் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். தற்போது வரை 4 கட்ட லோக்சபா தேர்தல்கள் நடைபெற்று முடிந்துள்ளது. இன்னும் 3 கட்ட தேர்தல்கள் மீதமுள்ளது. அதன்படி ஜூன் 1ஆம் தேதியோடு அனைத்து கட்ட தேர்தல்களும் நடைபெற்று முடிந்து ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்திய கூட்டணி தலைவர்களை delhi க்கு அழைக்கும் திட்டத்தில் kejriwal அவர்கள் இருக்கிறார். kejriwal வருகை காரணமாக இந்திய கூட்டணி வலிமையடைந்துள்ளது. அதோடு Modi க்கு எதிராக கடுமையான எதிர்ப்பாக kejriwal உருவாகும் வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதற்கிடையே இந்திய கூட்டணி தலைவர்கள் சிலர் kejriwal ஐ சந்தித்து முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் லோக்சபா தேர்தலுக்கு முன்னதாக இந்திய கூட்டணி தலைவர்கள் அனைவரையும் ஒரே மேடையில் ஏற்ற வேண்டும் என்றும் இந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை delhi யில் நடத்த வேண்டும் என்றும் இந்த ஆலோசனையில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அதன் ஒரு கட்டமாக லோக்சபா தேர்தல் 2024 தீவிரமடைந்துள்ள நிலையில் amaichar udhayanidhi Stalin உக்கு மிகப்பெரிய அழைப்பு ஒன்று delhi யிலிருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது amaichar udhayanidhi Stalin அவர்கள் கடந்த 2 வாரமாக லண்டன் பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு சென்னை திரும்பிய கையோடு தனது துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுடன் amaichar udhayanidhi அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இதற்கிடையே லண்டனிலிருந்து திரும்பி வந்த amaichar udhayanidhi அவர்கள் தலைமைச் செயலகத்திற்கு செல்லவில்லை. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்தாலும் தலைமைச் செயலகத்திற்கு செல்ல எந்த தடையும் இல்லை என்றாலும் தேவையற்ற விமர்சனங்கள் உருவாக வேண்டாம் என்று எண்ணியே கோட்டைக்கு udhayanidhi அவர்கள் செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் துறை சார்ந்த பணிகள் எப்படி நடக்கிறது என்பதை அதிகாரிகள் தொடர்பு கொண்டு amaichar udhayanidhi அவர்கள் விவாதித்திருக்கிறார். அத்துடன் தேவையான சில உத்தரவுகளையும் amaichar udhayanidhi அவர்கள் பிறப்பித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் delhi யில் பிரச்சாரம் செய்ய உதயநிதியை அழைத்துள்ளதாம் ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு பிரிவு. ஆனால் தற்போது வரை delhi செல்வது குறித்து எந்த முடிவையும் udhayanidhi அவர்கள் எடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே சனாதனம் பற்றி பேசியது தொடர்பாக அமைச்சர் உதயநிதிக்கு வட மாநிலங்களில் எதிர்ப்பலை நிலவி வருகிறது. இருப்பினும் amaichar udhayanidhi அவர்களை பிரச்சாரத்திற்கு ஆம் ஆத்மி சார்பாக அழைக்கப்பட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக இது பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓகே சொன்னால் amaichar udhayanidhi அவர்கள் விரைவில் delhi சென்று பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லண்டனிலிருந்து சென்னை திரும்பி இருக்கக்கூடிய amaichar udhayanidhi அவர்களை பிரச்சாரம் மேற்கொள்ள delhi க்கு வரும்படி ஆம் ஆத்மி கட்சி அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.